ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது கிட்டத்தட்ட 14 வருடத்துக்கு பிறகு தோனி அவர்கள் மட்டுமே செய்த ஒரு சாதனையை தற்போது கேப்டன் rohit sharma அவர்கள் செய்திருக்காங்க. தன்னுடைய மாஸ்டர் மைண்ட் மூலமாக அவங்க இந்த ஒரு மிகப்பெரிய சாதனையை செஞ்சு முடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாது தமிழக வீரரான வருண் சக்கரவர்த்தி அவர்களை பயன்படுத்தி தற்போது champions trophy கோப்பையை கைப்பற்ற போகிறாங்க rohit sharma. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். champions trophy தொடர் அரையிறுதிப் போட்டியில் இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் வந்து மோதினாங்க. இந்த போட்டியில் முதல்ல டாஸ் வின் பண்ண ஆஸ்திரேலியா பேட்டிங்கை தேர்வு பண்ணி அவங்க களமிறங்கினாங்க. அந்த அணியில் பார்த்தீங்கன்னா டிராவிஸ் ஹெட் அதிரடியாக ஆரம்பத்திலிருந்தே விளையாட ஆரம்பித்தாங்க. இவங்க அடிக்க ஆரம்பித்ததுமே இந்திய அணிக்கு 2023ஆம் ஆண்டு ஒரு நாள் போட்டி உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் தோல்வி அடைந்ததாக ஞாபகம் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அவருடைய அதிரடி இருந்தது. முதல் 5 ஓவர்களுக்குள்ளே அவங்க பார்த்தீங்கன்னா அதிரடியாக விளையாட ஆரம்பித்த உடனே இந்திய ரசிகர்கள் மட்டுமல்லாது இந்திய வீரர்களுமே ரொம்ப ஒரு பீதியில் உறைந்து போயிட்டாங்க. அதற்கு பிறகு rohit sharma அவர்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய மாஸ்டர் மைண்ட் கேமை பயன்படுத்தி அவங்க 6வது ஓவர்லேயே சுழற்பந்து வீச்சாளரான குல்தீப் யாதவை உள்ளே கொண்டு வந்தாங்க. அப்போது அவங்களுடைய ரன் ரேட் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா உடனடியாக வருண் சக்கரவர்த்தி அவர்களையும் அவங்க பவுலிங் பண்ண வச்சுட்டாங்க. ரன் ரேட் கொஞ்சம் குறைஞ்ச உடனே டிராவிஸ் ஹெட் அவர்கள் பார்த்தீங்கன்னா பவுண்டரி சிக்ஸருமா விளாச வேண்டும் அப்படின்னு ஒரு எண்ணத்தில் அவங்க இறங்கி வந்து அடிக்க பார்த்து தன்னுடைய விக்கெட்டை இழந்துட்டாங்க. சுப்மன் கில் அவரிடம் கேட்ச் கொடுத்து தன்னுடைய விக்கெட்டை இழந்ததுக்கப்புறம் அவங்களுடைய ரன் ரேட் வந்து குறைஞ்சிது. பிறகு கடைசி கட்டத்தில் ஓரளவு அதிரடியாக விளையாண்டாங்க. அதுலேயும் ஸ்ரேயஸ் ஐயர் அவர்கள் அலெக்ஸ் கேரியுடைய விக்கெட்டை ரன் அவுட் மூலமாக எடுத்தது தான் இந்த போட்டியில் ஒரு திருப்பு முனையாக அமைந்தது. அப்படி இல்லைனா அவங்க 280 இல்லைனா அதுக்கு அதிகமாக கண்டிப்பாக ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க. அது பார்த்திங்கன்னா இந்திய அணிக்கு சேசிங்கில் ஒரு மிக அழுத்தமான ஒரு சுச்சுவேஷன் வந்து ஏற்படுத்தியிருக்கும். virat kohli அவர்கள் கடைசி வரைக்கும் நின்று அவுட் ஆன போதுமே கூட இந்திய அணிக்கு பாலுக்கு பால் வந்து ரன் தேவைப்பட்டுச்சு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. virat kohli இந்த போட்டியில் ஒரு சூப்பரான நாக்கை வந்து விளையாடிருக்காங்க. 84 ரன்களை மட்டுமே அவங்க குவிச்சிருந்தாலும் 5 பவுண்டரிகளை மட்டுமே அடித்த இவங்க 50க்கும் அதிகமாக சிங்கிள் விளையாடி அதே போல் 2 மற்றும் சிங்கிள்ஸ் எடுப்பதில் தான் அதிகமான கவனத்தை வந்து செலுத்துனாங்க. இதுதான் ஆஸ்திரேலியா அணிக்கு அவங்களுடைய பவுலர்களுக்கு பெரிய ஒரு ப்ரெஷரை வந்து ஏற்படுத்திருச்சு அப்படின்னு சொல்லலாம். virat kohli உடைய விக்கெட்டை எடுக்க முடியாமல் அவங்க ரொம்பவே திணறி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெறுவதற்கு KL ராகுல் அவருடைய கையிலிருந்து கடைசியாக ஒரு சிக்ஸர் வந்துச்சு. அதன் மூலமாக தான் இந்திய அணி வெற்றி பெற்றாங்க. இந்த போட்டியில் ஆஸ்திரேலியாவை வீழ்த்தியதன் மூலமாக சுமார் 14 வருடங்களுக்கு பிறகு ஆஸ்திரேலியாவை ICC தொடர்களில் நாக் அவுட் போட்டிகளில் இந்திய அணி வீழ்த்திருக்காங்க. கடைசியாக 2011ஆம் ஆண்டு நடைபெற்ற ஒருநாள் போட்டிக்கான உலகக்கோப்பையில் தோனி தலைமையில் விளையாடிய இந்திய அணி பார்த்தீங்கன்னா காலிறுதிப் போட்டியில் ஆஸ்திரேலியாவை வீழ்த்தியிருந்தாங்க. அதற்கு பிறகு தற்போது தான் முதல் முறையாக ICC தொடர் நாக் அவுட் போட்டிகளில் ஆஸ்திரேலியாவை வீழ்த்துறாங்க இந்தியா. அதே போல் champions trophy தொடரில் 2017ஆம் ஆண்டுக்கு பிறகு தற்போது முதல் முறையாக நடைபெறும் இந்த டிராபியில் இந்திய அணி மீண்டும் ஃபைனலுக்கு வந்து முன்னேறியிருக்காங்க. 2013ஆம் ஆண்டு நடந்த champions trophy தொடரில் தோனி தலைமையில் இந்திய அணி கோப்பையை கைப்பற்றினாங்க. 2017ஆம் ஆண்டு சாம்பியன்ஸ் டிராபியில் ஃபைனலில் பாகிஸ்தான் கிட்ட தோல்வியை தழுவிருந்தாங்க. தற்போது நீண்ட இடைவெளிக்கு பிறகு நடத்தக்கூடிய இந்த சாம்பியன்ஸ் டிராபியில் இந்திய அணி ஃபைனலுக்கு முன்னேறி அசத்தியிருக்காங்க.
rohit sharma அவர்களுடைய ஒரு ராஜதந்திரத்தின் மூலமாக தான் இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றிருக்காங்க. அதாவது வருண் சக்கரவர்த்தியை கடைசி நேரத்தில் ஸ்குவாட்குள்ளே கொண்டு வந்து துபாய் மண்ணில் தற்போது இந்திய அணிக்கு ஃபேவரான ஒரு பந்து வீச்சாளராக இவங்க மாறியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.